வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தவறி விழுந்து மேற்கூரையில் சிக்கி உயிருக்கு போராடிய குழந்தையை மீட்கும் திக் திக் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சென்னை ஆவடியை அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் நாலாவது மாடியில் இருந்து ஒரு குழந்தை ஒன்று தவறி விழுந்து தகர சீட்டில் கிடந்ததை காப்பாற்ற மக்கள் பல்வேறு முயற்சிகள் எடுத்தனர். குடியிருப்பு வாசிகள் போர்வையை விரித்து குழந்தையை தரையில் விழுவதை தவிர்க்க முயற்சிகள் செய்தன. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு குழந்தை குடியிருப்பு வாசிகளால் பத்திரமாக மீட்கப்பட்டது. குழந்தையை மீட்கும் காட்சி சமூக வலைதளங்களில் திக் திக் காட்சிகளாக பரவி வருகிறது. திருமுல்லைவாயல் போலீசார் நடத்திய விசாரணையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்த வெங்கடேஷ் ரம்யா என்பவரின் ஏழு மாத பெண் குழந்தை ஹரின் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஏய், இன்னும் கொஞ்சம் தள்ளிப்போ, தள்ளிப்போ தள்ளிப்போ, தள்ளிப்போ.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம்.
கீழே அந்த கிளாஸ் பத்தாதுப்பா. கீழே ஒரு பெட்டு போட்டா. கிரண், கிரண், கீழே ஒரு பெட்டு போடுறா.
ஐ, பெட் என்ன பண்ணுவான் அவன்? எங்க போய் பெட்டை பிடிச்சி வருவான்?
யாரா வீட்டுல இருந்து பெட்டு எடுத்து வந்து போடுறா. கீழே இருந்து பெட்டு எடுத்து போடுறா.
பெட்டை எங்க போய் பிடிச்சி வருவாங்க? ஐயோ, அடுத்து உள்ள போகுது அந்த குழந்தை.
ஐயோ, ஆமா.
ஐ, இரு, கம்மு.
ஏய், அப்படியே அப்படியே.
ஐயோ, பெட்டு, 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 பெட்டு. ஆ, ஆ, அட, புடி, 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 எல்லாம் புடிங்க.
புடி புடி புடி.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
அடுத்து உள்ள போகுது அந்த குழந்தை.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
நல்லா புடி. ஏய், வெயிட்டா புடி, வெயிட்டா புடி.
இருப்பா, ஏப்பா கத்துறீங்க? கம்மு கம்மு இல்லப்பா, இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
உருண்டை விட புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு. ஏய், வெயிட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
ஏய், இழுத்து குழந்தையோட அம்மா அப்பா எங்க? இழுத்து புடி. நல்லா டைட்டா புடி, டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
ஐயோ, இவர் பாரு. ஆ,
நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க, அந்த ஏசி, ஏங்க, ஏசி மாத்துறது இருந்தா அந்த, அந்த இது.
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க, அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஐயோ, குழந்தை கத்துதுமா.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், கால் புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட், பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு.
குழந்தை கம்முனு.
அந்த லாஸ்ட்ல இருக்கு, அந்த லாஸ்ட்ல இருக்கு.
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருப்பா, இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்ல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட், பெட்ஷீட்டை புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே கிரண், பெட்ஷீட் நல்லா
டைட்டா டைட்டா பிடிங்க. ஆ, அதை எடுத்துட்டு ஆ, இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க, இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
கீழே
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில பிடி.
அம்மா, சாமி, கடவுளே
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால குடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ.